பாஜகவுடன் ஓபிஎஸ் அணி தொகுதி பங்கீட்டில் இழுபறி ஏற்பட்டிருக்கிறது. ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸை தொடர்ந்து ஓபிஎஸ் அணியுடனும் பாஜக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இழுபறியில் நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். குணசேகரன், இந்த இழுபறிக்கு காரணம் என்ன என ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் தொடங்கப்பட்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் வேட்பாளர்களே அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். இன்னும் தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிப்பதற்கான காரணம் என்ன?
பாஜக தலைமையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது கூட்டணியாக களம் காண இருக்கிறார்கள். இதில் பாஜக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள், அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போன்று தேவநாதன் யாதவனுடைய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதில் இன்று காலை பல்வேறு கட்சிகளுடன் காலை முதலிருந்தே ஆறு தொகுதிகளுக்குண்டான கூட்டணி ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டு தொகுதிகள் மற்றும் தேவநாதன் யாதவ், அதே போன்று ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் உள்ளிட்ட சிலருக்கு ஒரு ஒரு தொகுதிகள் என மொத்தம் ஆறு கூட்டணிகள் கட்சிகளுக்கு இன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் இன்று கூட்டணி ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகவில்லை. அதே போல ஓ பன்னீர்செல்வத்துடன் நடைபெற்ற இரண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தையில் அதனோடும் கூட்டணி ஒப்பந்தம் என்பது இன்று கையெழுத்தாகவில்லை. இரண்டு கட்சிகளுக்கும் இன்று பேச்சுவார்த்தை இழுபறி என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக நாளை மீண்டும் அந்த இரண்டு கட்சிகளோடு ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இன்று மதியம் மூன்று மணிக்கு கமலாலயத்திற்கு வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடன் வைத்தியலிங்கம் மற்றும் மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட நான்கு நபர்கள் மட்டுமே வருகை தந்தார்கள். வழக்கமாக ஓ பன்னீர்செல்வத்தோடு வரக்கூடிய இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன், ஜே சி டி பிரபாகரன், கூப்பா கிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இன்று யாரும் அவருடன் வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனைக்கு பிறகாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இந்த நான்கு பேருடன் பண்ருட்டி ராமச்சந்திரனின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனையினை மேற்கொண்டிருந்தார்கள். சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற அந்த ஆலோசனையில் நாளை காலை ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ன முடிவு எடுப்பது, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் என்ன முடிவினை எடுக்க இருப்பது குறித்தான அந்த ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இந்த ஆலோசனையில் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனாக இருக்கும் ஓ பி ரவீந்திரநாத்துக்கு ஏற்கனவே தேனி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த நிலையில் அவருக்கு மீண்டும் தேனி தொகுதி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேனி தொகுதி அமமுகவிற்கு டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதனால் அந்த தேனி தொகுதி பறிபோகும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மற்றொரு தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸை தஞ்சை கேட்க இருப்பதாகவும் அந்த தஞ்சை தொகுதியை வைத்தியலிங்கத்தின் மகனுக்கு ஓ பன்னீர்செல்வம் கேட்டு பெற வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் இருக்கக்கூடிய அந்த நிலையில் அவர் கேட்கக்கூடிய இரண்டு முக்கிய தொகுதிகளுமே மற்ற கட்சிகளுக்கு வழங்கப்பட இருப்பதனால் அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டினை எடுப்பது என்பது தெரியாமல் நாளை காலை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்க உண்டான அந்த ஆலோசனையினை இன்று பண்ருட்டி ராமச்சந்திரனின் அவரது இல்லத்தில் ஆலோசனையினை மேற்கொண்டிருக்கிறார். அதே போல முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஜே சி டி பிரபாகரன், கூப்பா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் இன்று கமலாலயத்திற்கும் வரவில்லை. அதே போன்று பண்ருட்டி ராமச்சந்திரன் இல்லத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்திற்கும் அவர்கள் பங்கேற்கப்படாததால் என்ன மாதிரியான ஒரு சூழல் ஓபிஎஸ் அணிக்கு, அதாவது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவிற்கு என்ன ஒரு குழப்பமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாளை காலை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு முடிவினை எடுத்து அவர் ஒரு நிலைப்பாட்டினை அறிவிப்பார் என்பது நாளை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் முடிவில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.